ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். நேரில் பேசுகிற மாதிரியே பேசுவார் ஆழ்வார். பாருங்க. கேட்டறியாதன கேட்கின்றேன் கேசவா கோவலர் இந்திரர்க்கு காட்டிய சோறும் கறியும் தயிரும் கலந்து உடன் உண்டாய் போலும் ஊட்ட முதலிலேன் உந்தன்னை கொண்டு ஒருபோதும் எனக்கு அரிது பாட்டமிலா புகழ் வாசுதேவா உன்னை அஞ்சுவன் இன்று தொட்டும். கேட்டறியாதன கேட்கின்றேன் கேசவா கோவலர் இந்திரர்க்கு காட்டிய சோறும் கறியும் தயிரும் கலந்து உடன் உண்டாய் போலும் ஊட்ட முதலிலேன் உந்தன்னை கொண்டு ஒருபோதும் எனக்கு அரிது வாட்டமிலா புகழ் வாசுதேவா உன்னை அஞ்சுவன் இன்று தொட்டும். உனக்கஞ்சுவன் நம்மம் முன்னவேன்னு சொன்னவோ இப்போ உன்னை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்கிறான் இந்த பாசுரத்தில். என்ன போகிற கேட்டறியாதன கேட்கின்றேன். முன்னெல்லாம் அப்படிலாம் கேட்கல, இது மாதிரிலாம் புதுசு புதுசாக உன்னை பற்றி கேள்விப்படுறேன் கேசவா. கேட்டறியாதன கேட்கின்றேன் கேசவா கோவலர் இந்திரர்க்கு ஆயர் மக்கள், ஆயர் குலத்தில் இருக்கிற ஆயர்பாடியில் உள்ளோர் இந்திரனுக்காக காட்டிய சோறும் கறியும் தயிரும் அவனுக்காக அர்ப்பணித்த அந்த சோறு கயிறு கறி காய்கறிகள் தயிர் எல்லாவற்றையும் கலந்து உடன் உண்டாய் போலும். அந்த ஆயர்கள் இந்திரனுக்கு எடுத்த விழாவில் இந்திரனுக்காக வைக்கப்பட்ட உணவையெல்லாம் கண்ணன் சாப்பிட்டான். அதைத்தான் எழுதுகிறார், காட்டிய சோறும் கறியும் தயிரும் கலந்து உடன் உண்டாய் போலும். பெரிய வண்டியிலெல்லாம் கொண்டு போனான் சாப்பாடை, எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டான் கண்ணன். அதான் சொல்கிறான், அப்படி உண்டாய் போலும். அப்படி சாப்பிட்ற உனக்கு ஊட்ட முதலிலேன் உந்தன்னை கொண்டு ஒருபோதும் எனக்கரிது. இது மாதிரிலாம் உனக்கு சாப்பாடு போடுறதுக்கு என்கிட்ட முதல் இல்லைப்பா, என்கிட்ட பணம் இல்லை, வசதி இல்லைன்னு அர்த்தம். ஊட்ட முதலிலேன் உந்தன்னை கொண்டு ஒருபோதும் எனக்கரிது. உன்னை மாதிரி இது மாதிரி சாப்பிட்ற உன்னை மேற்கொண்டும் நான் சமாளிக்கிறது எனக்கு ஒரு அரிதான விஷயம், என்னால் முடியாது. முதலிலேன் என்கிட்ட அந்த அளவுக்கு பண வசதி இல்லைன்னு சொல்லிட்டார். பாட்டமிலா புகழ் வாசுதேவா புகழில் ஒரு குறைவும் இல்லாத வாசுதேவன். வாட்டமில்லா புகழ்னு அழகாக எழுதியிருக்கார் பாருங்க. வாட்டமில்லா புகழில் ஒரு தொய்வும் கிடையாது. எப்பயும் ஒரே மாதிரி புகழ், இல்லை அதிகரிச்சுட்டே இருக்கிற புகழ். வாட்டமில்லா புகழ் வாசுதேவா உன்னை அஞ்சுவன் என்று தொட்டோம். இந்த இந்திரனுக்காக வைத்த உணவை எல்லாம் நீ சாப்பிட்டு விட்டாய் என்று கேள்விப்பட்ட அப்புறம் இப்போலேருந்து உன்னை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். எந்த அம்மாவுமே பயப்படுவா அவனை சாப்பாடு சாப்பிட்டா. அதே தான் சொல்கிறார், உன்னை அஞ்சுவன் என்று தொட்டும். பாசுரம் பிடிக்கலாம்னு நினைக்கிறேன். கேட்டு அறியாதன கேட்கின்றேன் கேசவா கோவலர் இந்திரர்க்கு காட்டிய சோறும் கரியும் தயிரும் கலந்து உடன் உண்டாய் போலும் ஊட்ட முதலிலேன் உந்தனை கொண்டு ஒருபோதும் எனக்கு அரிது வாட்டமிலா புகழ் வாசுதேவா உன்னை அஞ்சுவன் என்று தொட்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.